ஆகவே உடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை புனிதப்படுத்தும் தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் பிரேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சிறர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் எனினில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் ஆண்டவரே தெய்வமே நாங்கள் உண்மையான ஆதைக்கின்றோம் உண்மை வாழ்த்துகின்றோம் உண்மை போற்றுகின்றோம் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அவனமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்த அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் எனினில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம் இது பா மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை நினைவாக செய்யுங்கள் ஆண்ட புறையின் தெய்வமே நாங்கள் உண்மையாக ஆதிக்கின்றோம் உண்மை வாழ்த்துகின்றோம் உண்மை போற்றுகின்றோம் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் நம்பிக்கையின் மறை பொருள் நீர் வருலபம் உமது ஓவது ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை கோருந்து வாழுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தின் மக்கொப்பு கொடுக்கிறோம் திருமுனின்று மக்கூழியம் புரிய தகுந்தொருனை எங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் வரவிருக்கும் திரு அவி நினைவு கூர்ந்தருளும் எங்கள் திருத்தந்தை எங்கள் ஆயர் அம்பரோ எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தர்களும் மேலும் உயிர்த்தலமே நோக்குடன் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் உத்தரிக்கிற சலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்களையும் இன்று இந்த திருப்பலியில் நினைவு கூர்ந்து ஜபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமத் திருமுக ஒளியினுள் ஏற்றரலும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணை தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார்மேல் அன்னை அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு புனித திருத்தூதர்கள் இவ்வுலகிலும் குகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமக நேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தே தும் வரமருள உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூயாவியாரின் ஒன்றை பேர் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு उ